News T N நேயர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே பள்ளிக்கூடம் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்த பத்து வயது சிறுமிய பட்டப்பகல்ல ஒரு மிருகம் கடத்தி பாலியல் வன்புணர்வு பண்றான். இந்த சம்பவம் நடந்து இத்தனை நாட்கள் பதினஞ்சு பதினாறு நாளுக்கு அப்புறம் அந்த ராட்சசனை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவன் கிட்ட வாங்கின வாக்குமூலத்துல அவனே ஒப்புதலும் கொடுக்கறான் அப்படின்ற மாதிரியான செய்தியும் வெளியாகி இருக்கு. இந்த வீடியோல அந்த சிறுமிக்கு என்ன நடந்தது, ஏன் அவனை அரெஸ்ட் பண்றதுக்கு காவல்துறையினர் இவ்வளவு மெத்தனம் காட்டினாங்க, அதாவது அந்த ஒரு நபரை ஏன் இவங்களால இத்தனை இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் தனிப்படை அமைச்சு அந்த ஒரு நபரை தேடிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படி தேடியும் ஏன் அரெஸ்ட் பண்ண முடியல, அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி, அதாவது இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை ஸ்கூல் போயிட்டு ஹாஃப் டே ஸ்கூலை முடிச்சுட்டு பாட்டி வீட்டுக்கு அந்த சிறுமி போயிட்டு இருந்திருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும் பொழுதுதான் அந்த சிறுமிய வாயில கைய வச்சு அடைச்சு அந்த சிறுமிய வலுக்கட்டாயமா பக்கத்துல இருக்கக்கூடிய மாந்தோப்புக்கு ஒருத்தன் இழுத்துட்டு போற மாதிரியான கடத்துறதுக்கு முன்னாடி அந்த சிறுமியை கடத்தினா அவன் யாரு, அவன் அங்க என்ன பண்ணிட்டு இருந்தான், எதுக்காக அந்த சிறுமியை கடத்தினா அப்படின்றத இப்ப பாப்போம். இவனுடைய பேரு வந்து ராஜு பீஷ்வகர்மா. இவனுக்கு வயசு முப்பத்தி அஞ்சு, அசாம் மாநிலத்தை சேர்ந்தவன். அங்கிருந்து பொழப்புக்காக தான் இங்க, அதாவது ஆந்திர மாநிலம் சூலூர்பேட்டையில இருக்கக்கூடிய ஒரு ராஜஸ்தானி தாபால வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான். வாரம் முழுக்க அந்த தாபால வேலை பார்க்க வேண்டியது. வார கடைசியில இந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய லோக்கல் ட்ரெயின்ல சுத்துறது, அங்க இங்க போயிட்டு வர்றது, இதுதான் அவனுடைய வழக்கமாவே இருந்திருக்கு. அப்போ ஒரு ரயில்வே ஸ்டேஷன், ஆரம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி நின்றுருக்கான். அங்க வந்து மதுமிதா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கர்ப்பிணி பெண்ணை தான் முதல்ல நோட்டமிட்டு இருக்கான். இந்த ராஜுவுக்கு ஏற்கனவே திருமணமாகி அசாம்ல ஒரு மனைவி இருக்காங்க, ஒரு குழந்தையும் இருக்கு. இவனுடைய போக்கு சரியில்லை, இவன் தொல்லை பண்றான் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இவன் மனைவி அவனை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்க குழந்தையும் தூக்கிட்டு. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரியான சம்பவங்கள்ல ஈடுபட ஆரம்பிச்சிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கர்ப்பிணி பெண் மதுமிதாவை தான் நோட்டமிட்டு இருக்கான். அங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கும் பொழுது அந்த மதுமிதாவை அழைக்கிறதுக்கு வேற ஒரு பெண் வந்திருக்காங்க. அதனால மதுமிதாவை அப்படியே விட்டுட்டு வேற என்ன பண்ணலாம் வேற என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த ரயில்வே ஸ்டேஷன் முழுக்க உலாத்திட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறமா அங்க இருக்கக்கூடிய ஒரு பெட்டி கடையில இவன் போய் ஏதோ வாங்கி சாப்பிடுறான். அங்க நின்னு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருக்கான். இந்த வீடியோஸ் தான் நம்ம பார்த்தோம், social media முழுக்க ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருந்துச்சு. இந்த நபரை பாத்தீங்க அப்படின்னா எங்க கிட்ட சொல்லுங்க அப்படின்ற மாதிரி காவல்துறையினர் அந்த வீடியோவையும் அந்த வீடியோல இருக்கக்கூடிய போட்டோவையும் தான் எல்லா இடத்துலயுமே சர்க்குலேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி அவன் நோட்டமிட்டு இருக்கும் பொழுது அந்த வழியா அந்த பத்து வயது சிறுமி பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு ஹாஃப் டே ஸ்கூல் முடிஞ்சிருச்சு, அவங்க பாட்டி வீட்டுக்கு போறதுக்காக நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. போகும்பொழுது அவங்கள பின்தொடர்ந்து இந்த ராஜுவும் போயிருக்கான். அந்த பெண் வச்சிருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில் கீழே தவறி விழுது. அதை எடுக்கிறதுக்காக குனிஞ்சிருக்காங்க. இவன் பின்னாடியே இருக்கிறத பார்த்துட்டு அந்த பெண் பயந்துட்டு வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு திரும்புறாங்க. அப்ப ராஜு இந்த பொண்ணை கிராஸ் பண்ணி முன்னாடி போயிட்டான். போய் அங்க ஒளிஞ்சிட்டு இருந்திருக்கான். வாட்டர் பாட்டில் எடுத்து பேக்ல வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்டெப் நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படியே பக்கத்துல இருந்து ஓடி வந்து அந்த பெண்ணுடைய வாயில கைய வச்சு பொத்திட்டு தர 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 தரன்னு இழுத்துட்டு போற மாதிரியான சிசிடிவி ஃபுட்டேஜும் நாம பார்த்தோம். அதுக்கப்புறமா அந்த பெண்ணை வந்து பாலியல் ரீதியா தொந்தரவு பண்ணி கத்திய காட்டி மிரட்டி நீ கத்துனா உன்னை குத்திடுவேன் அப்படின்னு சொல்லி பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டிருக்கான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பத்து வயது சிறுமி, அந்த சிறுமி கிட்ட பாலியல் அத்துமீறல்ல ஈடுபட்டிருக்கான். அதுக்கப்புறமா அந்த சிறுமியை மீட்டு மருத்துவமனையிலையும் அட்மிட் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த சிறுமி அங்க நடந்த சில விஷயங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் தைரியமா வெளியே சொல்றாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லும் பொழுது தெரிஞ்சிருது அது ஒரு வடமாநில நபர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஏரியால சுத்தி தெரியக்கூடிய நூற்றுக்கும் மேற்பட்ட வடமாநில நபர்களுடைய போட்டோவை அந்த சிறுமி கிட்ட காட்டுறாங்க. அவங்க வந்து யாருமே இல்ல இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அப்பதான் இந்த வீடியோ ஃபுட்டேஜ் சந்தேகப்படுற மாதிரியான இவன் இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அந்த பொண்ணு கிட்ட காட்டும் பொழுது ஆமா இவன் தான் என்ன அந்த மாதிரி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுமி சொன்ன பிறகுதான் காவல்துறையினர் அவனுடைய போட்டோவை எல்லா இடத்துலயுமே சர்க்குலேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட இந்த சம்பவம் நடந்து பதினஞ்சு நாட்களுக்கு மேல ஆகுது. அந்த பதினஞ்சு நாள் ஆகியுமே அந்த குற்றவாளியை பிடிக்கல. இப்போ இந்த வார கடைசி விடுமுறை நாட்கள் அப்போ அதே மாதிரியே ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு இவன் போயிருக்கான். அது வரைக்கும் அவனுக்கு தெரியாது காவல்துறையினர் நம்மளை தேடுறாங்க அப்படின்ற விஷயம் தெரியாது, நம்ம பண்ணது எவ்வளவு பெரிய தப்புன்னு தெரியாது, அந்த சிறுமி யாருக்கிட்டையும் இதை சொல்ல மாட்டா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவன் தைரியமா அந்த பதினஞ்சு நாளும் அந்த சூலூர்பேட்டையில அவன் வேலை பார்க்கக்கூடிய தாபால தான் சுதந்திரமா சுத்தி திரிஞ்சிட்டு இருந்திருக்கான். இந்த சம்பவம் நடந்ததுக்கும் அந்த சூலூர்பேட்டைக்கும் ஒன்றும் அவ்வளோ பெரிய டிஸ்டன்ஸ் எல்லாம் கிடையாது. வீரியமா தேடி இருந்தாங்க அப்படின்னா இந்த சம்பவம் நடந்த ஓரிரு நாட்கள்லயே அவனை கண்டுபிடிச்சிருக்கலாம். இருநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அந்த குற்றவாளியை தேடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி காவல்துறையினர் தரப்புன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம பொதுமக்கள் கிட்டயுமே அந்த போட்டோஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி நீங்க அவனை பாத்தீங்கன்னா எங்க கிட்ட சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமா அந்த குற்றவாளி பத்தி தகவல் கொடுக்கறவங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் கேஷ் ரிவார்டு கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரியுமே சொன்னாங்க. அவங்க வந்து பொதுமக்கள் கிட்ட உதவியுமே கேட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் பொழுது இந்த வார கடைசியில விடுமுறை நாட்கள்ல அதே மாதிரி ஒரு ரயில்வே ஸ்டேஷன் போறான். அங்க இவனுடைய போட்டோவை ஒட்டி இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு ரியலைஸ் ஆகுது, ஆஹா நம்ம பண்ண தப்புக்காக நம்மள காவல்துறையினர் தேடுறாங்க அப்படின்ற விஷயமே அதுக்கப்புறம் தான் அவனுக்கு தெரியுது. அவன் அலர்ட் ஆகி அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய ரயில்வே காவலர்கள் அவனை கையும் களவுமா பிடிக்கிறாங்க. பிடிச்சதும் அவன்கிட்ட விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அழைச்சிட்டு போறாங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணி நேரத்துக்கும் மேல அவன்கிட்ட விசாரணையை நடத்துறாங்க. அது மட்டும் இல்லாம அவன் வேலை செஞ்சான் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ராஜஸ்தானி தாபாவுக்கும் போறாங்க. அங்கேயும் போய் இவனை பத்தி அந்த ஓனர் கிட்ட விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவன் கிட்ட கேட்கும் பொழுதுதான் இவன் வந்து இவனோட பேரு வந்து ராஜு, வயசு முப்பத்தி அஞ்சு, அசாம் மாநிலத்தை சேர்ந்தவன். அங்க அவனுக்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு குடும்பம் இருக்கிறது. எல்லா தகவலுமே வெளியாகி வருது. இவன் விளையாட்டுத்தனமா செஞ்ச ஒரு விஷயம், அதுவும் ஒரு சிறுமி கிட்ட போய் அந்த மாதிரி பண்றதுக்கு எப்படிதான் அவனுக்கு மனசு வந்துச்சுன்னே தெரியல. இவனை பார்த்துட்டு அந்த சிறுமி கிட்ட இவன் தானா அப்படின்னு ஐடென்டிஃபை பண்றதுக்காக கேக்குறாங்க. அந்த சிறுமி வந்து அங்க அடையாளங்களை கரெக்டா சொல்றாங்க. அவனுடைய பல்லெல்லாம் கரைகளா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஆஹ் ரெண்டு பல்லு வந்து உடஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரியான அங்க அடையாளங்களை புட்டு புட்டு வைக்கிறாங்க. அதுவும் பத்து வயது சிறுமி எல்லாத்தையும் சொல்றாங்க. சொன்ன பிறகு இவன் தான் அந்த குற்றவாளி அப்படின்றத உறுதிப்படுத்தி இன்னைக்கு அவனை பிடிச்சி சிறையில அடைச்சிருக்காங்க. இப்போ நீங்க கேட்கலாம், அதான் அந்த குற்றவாளியை கைது பண்ணியாச்சே, இதுக்கப்புறமும் இதை பத்தி பேச வேண்டியதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு பழமொழி இருக்கு பாத்தீங்களா, லேட்டா கிடைக்கக்கூடிய நீதி அப்படின்றது அநீதிக்கு சமமானதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சிறுமி பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுவும் நினைச்சிருந்தா புடிச்சிருக்கலாம் அப்படின்ற பட்சத்துல இருக்கும் பொழுது இத்தனை நாட்கள் அவன் சுதந்திரமா சுத்திட்டு இருந்திருக்கான். அவன் பண்ண தப்பு அவனுக்கு தெரியல, நம்மளை போலீஸ் தேடுறாங்களா அப்படின்றது கூட அவனுக்கு தெரியல. அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு போட்டிருந்த அதே டிஷர்ட் அதே ஜீனோட தான் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணாங்க பாத்தீங்களா, அன்னைக்கும் அதே ட்ரெஸ் தான் போட்டிருக்கான். அந்த அளவுக்கு அவனுக்கு அந்த இதுவே இல்லை, அவ்வளவு சுதந்திரமா சுத்திட்டு தெரிஞ்சிருக்கான். கொஞ்சம் வீரியமா தேடி இருந்தா அவனை அப்பவே புடிச்சிருக்கலாமே அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி மக்கள் மத்தியில எழும்புது. அது மட்டும் இல்லாம இப்போ சமீபத்துல கூட கலைஞர் சிலையில வந்து கருப்பு பெயிண்டை ஊத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதியவர், எழுபத்தி ரெண்டு வயது முதியவரை தனிப்படை அமைச்சு தேடி உடனே புடிச்சாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னும் பொழுது நினைச்சிருந்தா புடிச்சிருக்கலாம், ஏன் இவ்வளவு ஒரு தாமதம், தாமதத்துக்கு என்ன காரணம் அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகமும் எழும்புது. அடுத்தது என்ன அப்படின்னா, இப்போ தேர்தல் நெருங்கி வந்துட்டு இருக்கு. இத ஒரு விஷயமா எடுத்து எல்லாருமே எதிர்கட்சியில இருந்து பொதுமக்கள் வரைக்கும் எல்லாருமே ஆளும் கட்சியை கேள்வி மேல கேள்வி கேட்கவும் ப்ரெஷர் மேல ப்ரெஷர் போடவும் தான் இப்ப கூட அவனை பிடிச்சாங்க. இல்லைன்னா இத பத்தோட பதினோராவது கேஸா போயிருக்கும், கடந்து போயிருப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஆதங்கமும் மக்கள் மத்தியில இருக்குது. இப்ப அவனை பிடிச்சிருக்காங்க, எப்படியும் போக்சோ சட்டத்தின் கீழே தான் கைது பண்ணியிருக்காங்க. தண்டனைன்றது அவனுக்கு கடுமையா கொடுக்கப்படணும். ஏன்னா வட மாநிலத்தில இருந்து பொழப்புக்காக இங்க வந்து ஒரு சிறுமி கிட்ட அத்து மீறணும் அப்படின்ற தைரியம் வந்து அவனுக்கு எங்கிருந்து வந்தது அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியாவே இருக்கு. இவனுக்கு கொடுக்க போற தண்டனை அப்படின்றது இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவனுக்கு பயத்தை ஏற்படுத்துற விதமா தான் இருக்கணும். அந்த அளவுக்கு இவனுக்கு கொடுக்க போற தண்டனையே கடுமையா இருக்கணும். இவனுக்கு கொடுக்க போற தண்டனைன்றது அவ்வளவு கடுமையா இருக்கணும் அப்படின்றதான் மக்களுடைய கோரிக்கையாவே இருக்கு. இதை தான் நாங்களும் காவல்துறையினர்கிட்டையும் இந்த அரசாங்கத்துக்கிட்டையும் வைக்கிறோம். எலெக்ஷன் வரப்போகுது அப்படின்றதுக்காக மக்கள் கண்ணை துடைக்கணுன்றதுக்காக எதுவும் பண்ணாதீங்க. அந்த பெண், அந்த சிறுமிக்கு கிடைக்கக்கூடிய நீதின்றது கரெக்டா கிடைக்கணும். இவனுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனைன்றதும் கரெக்டா கிடைக்கணும். நன்றி.